ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று ஒரு சிறப்பான பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். பஞ்சபக்ஷி அப்படின்றது இப்போ நிறைய பின்பற்றக்கூடிய அமைப்பு நிலைகள் யூடியூப்பில் நிறைய நம்ம பார்க்குறோம். நிறைய ஜோதிடர்களும் நிறைய ஞான தொடர்பில் இருக்கிறவங்களும் இதை ஃபாலோ பண்ணுறத வெளிப்படையாக அவர்கள் உபதேசித்து தந்த நிலையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்த்த அந்த வகையில் பஞ்சபக்ஷி நூலுக்கு அப்படி என்னங்க சிறப்பு அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பஞ்சபக்ஷியினுடைய வரலாற்றை நாம் நுணுக்கமாக பார்த்தோம். இந்த பதிவில் நம்ம பஞ்சபக்ஷி நூலினுடைய சிறப்பு என்ன, அதை கற்றவங்களினுடைய தகுதி நிலை என்ன, அவர்களுடைய ஆற்றல் என்ன, பலம் என்ன அப்படின்றத எடுத்துரைக்கும் விதமாகத்தான் சில செய்யுட்கொள்ள சித்தர் பெருமான்கள் எழுதிய சில சூட்சும நிலைகளை ஆராய்ச்சி செய்து புரிந்து கொள்ளப் போகின்றோம். குறிப்பாகவே இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரம் அப்படின்றது ஒரு அறிவியல் தான். அறிவியலோடு மெய்ஞானத்தையும் விளக்கக்கூடியது. ஆன்மீக வழியில உடல் உயிர் மனம் சார்ந்து செம்மையையும் அமைதியையும் கொடுப்பதோடு மெய்ஞானத்தையும் அது வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நூல். எந்த செயல் இருந்தாலும் அதில் வெற்றியை உண்டாக்குவதற்கு பஞ்சபக்ஷியை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் மேஜிக், பிளாக் மேஜிக் ரெண்டுத்தினுடைய சூட்சுமத்தன்மையும் இருக்கிறது. அட்ட கர்மங்கள் அப்படின்ற சூட்சும நிலையை இயக்குவதற்கு கூட பஞ்சபக்ஷியினுடைய அருள்நிலை கட்டாயம் தேவைப்படுகின்ற அமைப்பாக இருக்கிறது. இன்னும் சில எச்சரிக்கை பதிவுகள் இந்த பிளாக் மேஜிக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீவினைகளை உண்டாக்கக்கூடிய செயல்நிலைகளை கையாண்டால் என்ன குற்றங்கள் வரும் அப்படின்றதையும் பஞ்சபட்சி சாஸ்திரத்தினுடைய தன்மை நிலையிலிருந்து எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாகவே இந்த பஞ்சபக்ஷி அப்படின்னு சொல்லும் போது இந்த நூலை கற்றோனைத்தான் சான்றோன் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த நூல் எது வேணாலும் செய்யும். இந்த நூலை கற்றவனை நிபுணன், வல்லுனன், சான்றோன் அப்படின்னும் சொல்லுவாங்க. பழமொழிகளே இதை சார்ந்து நிறைய உருவாகி வந்தது. பஞ்சபக்ஷிகாரனை பகைக்காதே அப்படின்னு சொல்லிட்டு பழமொழியை எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அப்போ எந்த அளவுக்கு பஞ்சபக்ஷி எதிரிகளை வெல்லக்கூடிய உயர்ந்த சாத்திரமாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். அதனினும் மிக உயர்ந்தது சரம், சரப்பயிற்சி, வாசியினுடைய சூட்சும நிலை. சரம் கற்றவனோடு சவகாசம் பண்ணாதே அப்படின்னு அந்த பழமொழியிலிருந்து சரசாஸ்திரத்தினுடைய மேன்மையை நம்ம புரிஞ்சிக்கலாம். சரிங்க, இப்போ பஞ்சபக்ஷி நூலில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னாக்கா ஒரு பாடலை இங்கே ஆதாரமாக நான் கொடுக்குறேன். பக்ஷி அறிந்தவனை பண்ணி பகைத்து நிதம் கட்சி புரிவோர் கருத்தழிவர் உச்சியெறிய குலைத்து கெடுவார்கான் மண்ணில் வரியராய் நொந்தலைவர் மற்று. பஞ்சபக்ஷி பலதிரட்டு பாடல் அப்படின்ற அந்த நிலையிலிருந்து எடுத்து சாட்சிப்பட இதை நம்ம சொல்றோம். பச்சி நூல் கற்றவனை பகைத்து கொள்பவர் கருத்தழிவர் அப்படின்ற, வயிறு எரிய குலைந்து கெட்டுப்போவர், வறுமை மேலிட்டால் வாழ்வில் பெருந்துயர் கொண்டு அலைவர் அப்படின்ற குறிப்பை இது சொல்லியிருக்குது. அப்போ பக்ஷி அறிந்தவனை அப்படின்னும் போதே பாருங்க, அந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தை கற்றவனை பகைத்து கொண்டால் என்ன குற்றங்கள் வரும் அப்படின்றத இதுல சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பாடல்ல பார்த்தீங்கன்னாக்கா, பஞ்சபக்ஷி தன்னை பரிவாக பூசை செய்தால் கஞ்சமலர் மாதுதனை காணலாம், மிஞ்சி வரும் சத்துருவும் இல்லை தானவனாம் இப்புவியில் எத்திசையும் ஏற்றம் பெறும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இந்த பஞ்சபக்ஷியை அறிந்து கொண்டால், பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தை கற்று வழிபாடாகவே அதை செய்யக்கூடியவர்கள் திருமகளான கமலாத்மிகா தாய் திருதேவி அவர்களினுடைய அத்தனை செல்வத்தையும் அவர்கள் அடையக்கூடிய பெரும்பேரை பெறுவார்கள். இந்த உலகத்தில் இவர்களுக்கு எந்த பகையுமே இருக்காது. ஏன் அப்படின்னாக்கா பகைத்தவர்கள் அழிவர் அப்படின்ற அந்த ஒருத்தன் எதிரி வந்துட்டான்னா பஞ்சபக்ஷி கற்றவன் முன்னாடி அவனால் நிற்கவே முடியாது. சரி சார், ரெண்டு பஞ்சபக்ஷி கற்றவங்க சண்டை போட்டுக்கிறாங்க, யார் சார் வெல்வாங்க? யார் அதிகமாக அந்த நூலை ஆராய்ச்சி செய்து அருள் நிலையில், அறிவு நிலையில், சத்திய நிலையில், சித்தர்களுடைய துணையோடு, சிந்தனை நிலை தர்மத்தோடு உயர்ந்த உழைப்பு நிலையில் அறிவு ஆற்றல் பலம் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் தான் வெல்லுவார்கள். மேலும் இந்த உலகத்தில் பஞ்சபக்ஷி கற்றவன் தான் இருக்கும் இடத்தில் தானே தலைவனாக மாறி நின்று பேர் புகழ் கௌரவம் ஏற்றம் இவை எல்லாவற்றையும் பெறுவார் அப்படின்றது இந்த நூலில் சாட்சிப்பட இருக்கிறது. அப்போ ஒரு ஊரில் ஒரு பஞ்சபக்ஷி சாஸ்திரம் கற்றவர் இருக்கிறார் அப்படின்னாக்கா அங்கே அதிகாரிகள் நிறைய பேர் இருக்கலாம். ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கலாம், ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் இருக்கலாம், எம்எல்ஏ இருக்கலாம், எம்பி இருக்கலாம், முதல்வரனுடைய ஏரியா கூட இருக்கலாம், எல்லா சூழலும் இருக்கலாம். எப்பேற்பட்ட சமூகத்தால் இன்னார் விஐபி அப்படின்னு சொல்கிற நபர்கள் இருக்கலாம். அந்த இடத்துல விவிஐபி அந்தஸ்தை சாதாரணமாக இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரம் கற்றவனுக்கு கிடைத்துவிடும் அப்படின்றத சாட்சியாகத்தான் இந்த செய்யுள்ள சான்றோர் பெருமக்கள் தெளிவுபட சொல்லியிருக்கிறார்கள். இது என் கருத்து இல்லை, நம்ம எடுத்து சொல்லி இருக்கிறோம். இது தொல்காப்பியம் நூலில் கூட இதை சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க. பஞ்சபக்ஷி சாஸ்திரம் அப்படின்றதுக்கு இன்னொரு பேர் ஐம்புல் நூல் அப்படின்றதே ஒரு பேராக இருக்கிறது. புல் நூல் அப்படின்னு சொல்றதும் ஒரு பேராக இருக்கிறது. தொல்காப்பியத்தில் கூட இதை பற்றி சில குறிப்புகள் பலமாக சொல்லப்பட்டிருக்கிறது. சீவக சிந்தாமணியிலேயும் இதை பற்றிய சில சூட்சும குறிப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் வள்ளுவ பெருமானும் சொல்லப்பட்டதான ஆதாரங்கள் உண்டு. இப்படி நிறைய இருக்கு. சிலப்பதிகாரத்தில் கூட வேட்டுவ வரி பாடல்ல 13, 16ஆம் பாடல்ல சில சூட்சும குறிப்புகள் இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தை பற்றி இருக்கு. இது எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்துத்தான் நாம் பஞ்சபக்ஷி நூலினுடைய சிறப்பு, பஞ்சபக்ஷி நூலை கற்றவனினுடைய ஆற்றல் பலம் என்ன அப்படின்றத சித்தர் பெருமான்கள் சொன்னதை நம்ம சாட்சியோடு அங்கே எடுத்து வச்சிருக்கோம். மேலும் இன்னும் சூட்சுமமான சில நிலைகளை பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தை பொறுத்து நம்ம ஆய்வு செய்வோம், ஆராய்ச்சி பண்ணுவோம். இன்று பொதுவெளியில் நிறைய பஞ்சபக்ஷி சாஸ்திர புத்தகங்கள் கிடைக்கிறது. அதை பற்றி பேசிய அருளாளர்கள் நிறைய இருந்தாலும் சில முரண்பட்ட கருத்துக்களும் மாறுபட்ட நிலைகளும் சாட்சியங்கள் ஆதாரங்கள் இல்லாத தன்மையும் ஒரு சில விளக்க உரையிலேயும் சில பேசிக்கிட்டு இருக்கிற நிறைய ஜோதிடர்கள் மற்றும் சாஸ்திர பஞ்சபக்ஷி சாஸ்திர நிபுணர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க கிட்டையும் சில பல குறைபாடுகள், முழுமையாக அந்த சாஸ்திரத்தை கல்லாததினால், சித்தர்களுடைய அருள் துணை இல்லாததினால் தவறான சில வழிகாட்டுதல்கள்லாம் கொள்ளக்கூடிய நிலைகளை நம்ம நுணுக்கமாக பார்த்தோம். அந்த வகையில் இன்னும் ஆராய்ச்சிகள் நீண்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆராய்ச்சியினுடைய முடிவிலேயும் தீர்க்கமான சத்திய நிலையை நாம் ஆத்ம அனுபூதியில் உணர்ந்த பிறகுதான் அதை பதிவுகளாக நம்ம இடுவோம். தொடர்ந்து எப்பொழுதெல்லாம் பஞ்சபக்ஷியினுடைய சூட்சும நிலையை அன்னையும் அகத்தீச மகரிஷியும் உரைக்க கட்டளையிடுகிறார்களோ இது போன்ற பதிவுகளை பல நம்ம பார்ப்போம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.